வெங்காய வியாபாரியிடம் புதையல் இருப்பதாக ஆசை வார்த்தை கூறி பல லட்சங்கள் நூதன முறையில் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். கோயம்பேடு மார்க்கெட்டில் வெங்காயம் மண்டி வைத்திருப்பவர்தான் ராமஜெயம். இவரிடம் இளைஞர் ஒருவர் வெங்காயம் வாங்குவது போல பேசியுள்ளார். அப்போது பேச்சுவாக்கில் தன்னிடம் பழங்கால புதையல் மற்றும் தங்க நகைகள் இருப்பதாகவும் அவற்றில் சிலவற்றை வீட்டில் வைத்தால் செல்வம் பெருகும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அதற்கு அடுத்த நாளே அந்த இளைஞர் சில பழங்கால தங்க நகையை கொண்டு வந்து வேண்டும் என்றால் சோதனை செய்து கொள்ளுங்கள் என்று கூற வெங்காய கடை உரிமையாளர் ராமஜெயம் அதனை சோதனை செய்த போது அத்தனையும் உண்மையான தங்கம் என தெரிய வந்தது. இந்த தங்கத்தை வீட்டில் வைத்தால் செல்வம் பெருகும் என எண்ணிய ராமஜெயம் உடனே அந்த இளைஞரிடம் ரூபாய் இருபது லட்சத்திற்கு தங்க நகைகளை வாங்குவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த இளைஞர் தாம்பரத்தில் உள்ள ஒரு விடுதிக்கு வெங்காய வியாபாரி ராமஜெயத்தை வரவழைத்து தங்க நகைகளை கொடுத்துள்ளார். முன்பணமாக பதினைந்து லட்சம் ரூபாய் கொடுத்து ராமஜெயம் தங்க நகைகளை வாங்கிய பின்னர் அதனை வீட்டுக்கு வந்து சோதனை செய்துள்ளார். அப்போதுதான் அவருக்கு வீட்டில் அதிர்ச்சி காத்திருந்தது. சோதனை செய்த அத்தனை நகைகளும் போலியானது என்பது தெரிய வந்தது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ராமஜெயம் தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தாம்பரம் போலீசார் சிசிடிவி காட்சிகள் மற்றும் செல்போன் அழைப்புகளை வைத்து மோசடி நபர் கர்நாடக மாநிலம் மாண்டியா பகுதியை சேர்ந்தவர் என்று கண்டுபிடித்தனர். இந்த நிலையில் அங்கு விரைந்த தாம்பரம் காவல் நிலைய உதவி ஆணையர் நெல்சன் தலைமையிலான தனிப்படை போலீசார் மோசடி நபரான ராகுல் என்ற இளைஞரை கைது செய்து தாம்பரம் அழைத்து வந்துள்ளனர். விசாரணையில் ராகுல் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் இதேபோன்று போலி தங்க நகை மோசடி வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ராகுல் உட்பட பத்து நபர்கள் திருச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட ராகுலிடம் தாம்பரம் போலீசார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பழங்கால தங்க நகை புதையலை வீட்டில் வைத்தால் செல்வம் பெருகும் என்ற ஆசை வார்த்தையில் ஏமாந்து வெங்காய வியாபாரி பல லட்சம் ரூபாயை இழந்த சம்பவம் தாம்பரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.